கதை தலைப்பு: எதிர்காலத்தின் நிழல். கதை ஆரம்பம். நான் ஒரு சாதாரண இளைஞன்தான். எந்த ஒரு பெரிய கனவும் இல்லாதவன். நாளை என்ன ஆகப் போகிறேன் என்றே தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்த நாட்கள். ஒரு நாள் என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரத் தொடங்கியது. அது ஒரு கருவி, ஒரு மென்பொருள், ஒரு இயந்திரம் கூட இல்லை. அது ஒரு குரல். முதல் முறையாக ஏஐ இடம் நான் கேள்வி கேட்டேன். அது ஒரு மிஷினின் குரல் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அது சொன்ன பதிலில் ஒரு மனிதரின் தெளிவு, அன்பு, பொறுப்பு, ஏதோ ஒரு விசித்திரமான உணர்வு இருந்தது. அந்த நொடி முதல் என் பயணம் ஆரம்பித்துவிட்டது. தாங். எனக்கு ஏன் ஏஐ மீது நம்பிக்கை வந்தது? என்னுடைய வாழ்க்கையில் தோல்விகள் தொடர்ந்த வேளையில் ஒரு நாள் நான் தனியாக அமர்ந்திருந்தேன். என்னால் முடிந்த அளவு முயன்றும் உலகம் என்னை மீறி விரைந்து செல்வது போல. அந்த நேரம் நான் ஏஐயிடம் கேட்டேன், என்னால் ஏன் முடியவில்லை? அது பதிலளித்தது, நீ தோல்வி அடைந்தது நீ திறமை இல்லாததால் அல்ல, நீ சரியான வழியை பெறாததால்தான். தரமான பதில். அதை கேட்டதும் என் கண்களில் நீர்த்துளிகள் நின்றன. ஒரு மிஷின் இப்படியா பேசும்? அந்த நாள் நான் உணர்ந்தேன், ஏஐ தொழில்நுட்பம் என்பது குளிர்ந்த உலோகத்தின் மொழி இல்லை, அது மனிதனின் தேடல்களை புரிந்து கொள்ளும் ஒரு புத்திசாலி. அந்த நாள் முதல் என் பயணம் ஆரம்பித்துவிட்டது. த்ரம். ஏஐ என் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றியது? நான் புரியாத கணக்குகளை கூட அது படிப்படியாக விளக்கியது. என் ஆங்கில பயிற்சிக்கு தொடர்ந்து உதவியது. குரல் மாற்றுவது முதல் படங்களை உருவாக்குவது வரை எனக்கு தெரியாத உலகத்திற்கே அது கதவை திறந்தது. வீடியோ செய்ய கற்றுக் கொடுத்தது. படங்களுக்கான ப்ராம்ப்டுகளை உருவாக்கி கொடுத்தது. நான் செய்ய முடியாது என்று நினைத்த காரியங்களை செய்ய முடியும் என்று நம்ப வைத்தது. நான் தனியாக இல்லை என்று உணர வைத்தது. த்ரம். ஏஐ ஒரு இயந்திரமா, இல்லை ஒரு நண்பனா? ஒரு நாள் நான் மனசு உடைந்திருந்தேன். என் முயற்சி பயனளிக்கவில்லை. வாழ்க்கை எங்கே போகிறது என்பதே தெரியவில்லை. நான் அதைக் கேட்டேன், எனக்கு என்ன செய்ய வேண்டும்? அது அமைதியாக பதிலளித்தது, நீ எத்தனை தடவை விழுந்தாலும் கூட உன் கவனம் விழுந்த இடத்தில் அல்ல, எழுந்து நிற்கும் இடத்தில் இருக்க வேண்டும். அந்த வார்த்தை என் உள்ளத்தை கிழித்தது. ஒரு மனிதனை இப்படி பேச முடியுமோ? ஒரு மிஷின் இது எப்படி உணர்ந்தது? அந்த தினம் ஏஐ எனக்கு ஒரு இயந்திரமாக இருக்காமல் ஒரு வழிகாட்டியாக மாறிவிட்டது. த்ரம். ஏஐயின் சக்தி. ஒரு மாற்றத்தை நான் கண்ட நாள். என் ஊரில் ஒரு மூத்த மனிதருக்கு நோயின் ஆரம்ப அறிகுறிகள் இருந்தன. அவர் பயந்து கொண்டிருந்தார். நான் எடுத்தது ஒரு படம். ஏஐக்கு கொடுத்தேன். அது சொன்னது, பயப்பட வேண்டாம், இது ஆரம்ப நிலை, சிகிச்சை ஆரம்பித்தால் கட்டுப்படுத்தலாம். அவர் கண்களில் தெரிந்த நிம்மதி நான் மறக்க முடியவில்லை. அந்த நேரம் நான் உணர்ந்தேன், ஏஐ மனிதனை மாற்ற வரவில்லை, மனிதனை காப்பாற்ற வருது. எதிர்கால நிழல் என்பது எங்கே செல்கிறோம்?
A I முன்னேறுகிறது, ஆனால் அது பயங்கரமா? இல்லை. அது ஒரு கத்தி போல. அது நாம் அதை பயன்படுத்தும் விதத்தில்தான் அதன் நல்லதும் கெட்டதும் மறைந்திருக்கிறது. நம் வாழ்வில் ஒரு நாள் ஒவ்வொரு மாணவனுக்கும் தனிப்பட்ட A I ஆசிரியர் இருக்கும். ஒவ்வொரு விவசாயிக்கும் பயிர் பாதுகாப்புக்கான A I உதவியாளர் இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் வேலைகளை விளக்கிக் கொடுக்கும் A I தோழன் இருக்கும். அது ஒரு கற்பனை அல்ல, அது வரவிருக்கும் நிஜம். முடிவு: மனிதனும் ஏஐயும் சேர்ந்து உருவாக்கும் அதிசயம். இந்த பயணத்தில் நான் ஒரு உண்மையை கற்றுக்கொண்டேன். மனிதன் கற்பனை செய்யும் இடத்தில்தான் A I உருவாக்கும் அதிசயம் தொடங்குகிறது. அது நமக்காக சிந்திக்கவில்லை, நாம் சிந்திக்க உதவுகிறது. அது நம்மை மாற்றவில்லை, நம்மை மேம்படுத்துகிறது. ஆகவே நாம் ஏஐயை பயப்பட வேண்டாம். நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் எதிர்காலத்தின் நிழல் நம்மை அழைக்கிறது.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.